திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஈசன் நின்றான் இமையோர்கள் நின்றார் நின்ற தேசம் ஒன்றின்றி திகைத்து இழைக்கின்றனர். பாசம் ஒன்றாக பழவினை பற்றற வாசம் ஒன்றா மலர் போன்றது தானே.
திருச்சிற்றம்பலம். ஈசன் நின்றான், இமையோர்கள் நின்றார் என்று தொடங்கும் பாடலை பார்க்கிறோம். இறைவன் வான்மண்டலத்தில் இருந்தான், அமரர்களும் வான்மண்டலத்தில் இருந்தனர். என்றாலும் ஒளியற்றவர்களாக அவர்கள் மக்களை பூமியை நோக்கி செலுத்துகின்றனர். ஜீவனின் இரு வினைகளும் மேலும் வரும் வினைகளும் ஈசன் அருளால் அடியோடு நீங்கிவிட்டதால் மலரும் பொழுது மலர் நறுமணம் வீசுவதைப் போலவே சிவன் ஜீவனிடம் நன்கு வியாபிப்பான் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். ஈசன் நின்றான், இமையோர்கள் நின்றார். எல்லாவற்றிற்கும் அதிபதியான அந்த ஈசன் சிவன் அங்கே நின்றான். அவனை காண இமையோர்களான தேவர்களும் அங்கே நின்றார்கள். நின்ற தேசம் ஒன்று இன்றி திகைத்து இழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் நிலையாக நிற்க ஒரு தேசம், அதாவது ஒரு மெய்யான நிலை எதுவென்று தெரியாமல் திகைத்து குழம்பி இழைத்து போய் நிற்கின்றனர். பாசம் ஒன்று ஆக பழவினை பற்றற. இந்த நிலை மாற ஒருவன் செய்ய வேண்டியது இதுதான். உலகப்பற்றுகளாகிய பாசம். இங்கே என்ன பா என்ன உலகப்பற்றுகளாகிய பாசம்? ஆணவம், கன்மம், மாயை அனைத்தும் ஒன்றாகி, அதாவது உலகப்பற்றை விடுத்து அந்த பற்று முழுவதையும் ஈசன் ஒருவன் மீதே வைத்து பத்தி பாசம் கொண்டு, மற்றும் பழவினை, பழவினை என்றால் பழைய கர்ம வினைகளை அனைத்தும் பற்றற முற்றிலுமாக அழிந்துபட வாசம் ஒன்றாம் மலர் போன்றது தானே. அப்படி ஒரு நிலை சிந்தித்தால் அந்த ஆன்மாவின் நிலையானது வாசம் ஒன்றாம் மலர், அதாவது மலரும் அதன் வாசனையும் இரண்டல்ல, வாசமே மலராகானது போல போன்றது ஆகும். அதுவே என்ன பேரின்ப நிலை. எல்லாம் வல்ல ஈசன் ஓரிடத்தில் நிற்கிறான். தேவர்கள் முதலான இமையோர்கள் அனைவரும் அவனை காண அங்கே கூடி வருகிறார்கள். ஆனாலும் அவர்கள் தங்கள் ஆணவம் மற்றும் கர்ம வினைகளால் தாங்கள் நிற்க வேண்டிய உண்மையான நிலை எதுவென்று அறியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்து துன்புறுகின்றனர். ஆனால் ஒரு ஆன்மாவானது தன் உலகியல் பற்றுக்களாகிய பாசங்கள் அனைத்தையும் ஒன்றுபடுத்தி அந்த ஒரு பற்றை ஈசன் மீது மட்டும் வைத்து தன் பழைய கர்ம வினைகள் அனைத்தும் தன்னை விட்டு முற்றிலுமாக நீங்க பெறுமானால் அந்த ஆன்மாவின் நிலை மலரிலிருந்து பிரிக்க முடியாத அந்த வாசனையைப் போல, அல்லது வாசமே ஒரு மலராக உருவெடுத்தது போல பேரின்பமயமானதாக ஆகிவிடும். இதில் இருக்கும் தத்துவங்களை பார்க்கலாம். ஈசன் என்றால் பரம்பொருள், உண்மையான நிலை, அவர்தான் பதி. இமையோர்கள் தேவர்கள், உயர்ந்த பதவியிலிருந்தும் ஆசைகளும் கர்ம வினைகளும் ஆணவமும் நீங்காத ஆன்மாக்கள் பசு.
ஞானி என்பவர் யார்? பாடலாசிரியர், பற்றுகளை அறுத்த ஜீவன் முக்தர். களமும் குழப்பமும். களம் ஒருவேளை சிதம்பரமாக இருக்கலாம். ஈசன் ஆடிக்கொண்டிருக்கிறான். தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைவரும் அங்கே நிற்கிறார்கள். அவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள். ஈசனுக்கு அருகிலேயே நிற்கிறார்கள். ஆனால் திருமாளிகை தேவர் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் ஆனந்தமாக தெரியவில்லை. அவர்கள் திகைத்து இழைக்கின்றனர். ஏன் அப்படி இருக்கிறார்கள்? ஏனென்றால் இந்திரனுக்கு தன் பதவி பறிபோய் விடுமோ என்ற பயம், அதுதான் பாசம். பிரம்மாவுக்கு தானே பெரியவன் என்ற ஆணவம், அதுவும் பாசம். தேவர்களுக்கு அசுரர்களிடம் தோற்ற கவலை, அது பழவினை. அவர்கள் இறைவனுக்கு அருகில் நிற்கிறார்களே தவிர இறை நிலையில் நிற்கவில்லை. அவர்கள் இறைவனாக ஆக முடியாது. அவர்கள் நிற்க ஒரு தேசம், அதாவது உண்மையான ஞான நிலை இல்லை. அவர்கள் உடல் ரீதியாக அங்கே இருந்தாலும் மன ரீதியாக கர்மாவிலும் மாயையிலும் சிக்கியுள்ளார்கள். இதுதான் கதையின் முதல் பகுதி. கதையின் திருப்புமுனை என்ன? கவிஞர் இதற்கு ஒரு தீர்வு சொல்கிறார். இந்த திகைப்பு நீங்க என்ன செய்ய வேண்டும்? பாசம் ஒன்றாக. இதற்கு இரண்டு பொருள் உண்டு. ஆணவம், கன்மம், மாயை என்ற இரண்டு என்ற மூன்று பாசங்களும் ஒடுங்க வேண்டும், அதாவது அகற்ற வேண்டும். உலகப் பொருட்கள் மீது வைக்கும் ஆயிரம் பற்றுகளையும், மனைவி, மக்கள், பொருள், புகழ் என்று இருக்கிறதே அத்தனையும் சுருக்கி அந்த ஒற்றை பற்றை பாசத்தை ஈசன் மீது மட்டும் வைக்க வேண்டும். பற்றுக்கு பற்றற்றான் பற்றினே என்று கூறுகிறோமே, அப்படி அந்த பற்றை ஈசன் மீது மட்டும் வைக்க வேண்டும். அதுவே பக்தி. பழவினை பற்று அற. அப்படி பக்தி செய்யும் போது பல ஜென்மங்களாக தொடரும் கர்ம மூட்டை இருக்கிறதே பழவினை, சுவடில்லாமல் எரிக்கப்பட வேண்டும். கதையின் முடிவென்ன? இப்படி கர்மாவும் பாசமும் நீங்கிய ஒரு ஆன்மாவின் நிலை எப்படித்தான் இருக்கும்? வாசம் ஒன்றான் மலர் போன்றது தானே. இது ஒரு அற்புதமான உவமையாக தெரிகிறது. சாதாரண நிலையில் நாம் ஒரு மலர், பக்தி என்பது நாம் பூசிக்கொள்ளும் வாசனை, அது செயற்கையானது, நீங்கிவிடும். ஆனால் ஞான நிலையில் ஆன்மாவே வாசனை நிறைந்த மலராக மாறிவிடுகிறது. மல்லிகை பூவிலிருந்து அதன் மணத்தை பிரிக்க முடியுமா? முடியாதல்லவா? மனம்தான் மல்லிகை, மல்லிகை தான் மணம். அதுபோல கர்ம வினைகள் நீங்கிய ஆன்மா பேரின்பத்தை தேட வேண்டியதில்லை. அதுவே பேரின்ப வடிவமாக, அதாவது வாசமலராக ஆகிவிடுகிறது. இதுவே சகஜ நிலை என்று கூறுவார்கள். சுருக்கமாக இந்த கதை சொல்வது என்ன? உயர் பதவியில் இருக்கும் தேவர்கள் கூட பற்று நீங்காததால் குழப்பத்தில் தவிக்கிறார்கள். ஆனால் எவன் ஒருவன் தன் பற்றுக்களையும் வினைகளையும் அறுத்து முழுமையாக இறைவனிடம் சரண் அடைகிறானோ அவன் குழப்பம் நீங்கி தானே பேரின்ப வடிவமாக வாசனை மலராக ஆகிவிடுகிறான். ஆஹா, இவ்வளவு அழகான கருத்து பாருங்கள். ஈசன் நின்றான், இமையோர்கள் நின்றார், நின்ற தேசம் ஒன்றி ஒன்றின்றி திகைத்து இழைக்கின்றனர். பாசம் ஒன்றாக பழவினை பற்றற வாசம் ஒன்றாம் மலர் போன்றது தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.